Hey guys, welcome back Ganesh. வள வளனா எதுவுமே பேசல, ஒரு லைக் மட்டும் போட்டு சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். காய்கறி வாங்குறதுக்கு பைய வேணும், ஏன் இந்த ஸ்டுடியோ பை தாங்காதான் என்ன? மணப்பெண்ணு மாதிரி வர சொன்னா மாப்பிள்ளைய தூக்கி போட்டு மிதிக்கிற மாதிரி வரீங்களே. எல்லாரும் முன்னாடி நடன கலையை காட்ட அவங்க அம்மா வந்து நாலு காட்டு காட்டிட்டாங்க. பதினஞ்சு வருஷம் கழிச்சு சர்ப்ரைஸ் பண்ணோடனே பாவம் எப்படி ரியாக்ஷன். பெரிய டாக்டருங்க அவரு, இதய துடிப்பையே கை முட்டியில பாப்பாருன்னா பாருங்களாம். சாப்பாடை கட்டி கொண்டு வரலாங்க, அதுக்குன்னு மூணாவது விசில் வச்சோடனே தூக்கிட்டு வர்றது.
உலகத்திலே செஞ்ச குக்கர் எடுத்துட்டு வந்த ஒரே ஆள் நீ மட்டும்தான்.
என் பர்சில் இருக்கிற பொருளாதாரம்லாம் எப்படி வலிச்சுட்டு போகுதுன்னு பார்த்தேன்.
திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக் கொண்டே இரு.
இப்படி ஒரு விக்கெட்டை உலகத்துல பார்த்துருக்க முடியாதுங்க. அது பிராக்டிஸ் பண்ண மேடை கொஞ்சம் பெரிய மேடைங்களா, அந்த ஞாபகத்துல போயினே இருக்கிறார். அவங்க நடைக்கு தாங்க இந்த ஏரியாவில் பல பேர் ஃபேன்ஸு. ஒரு ஸ்பூனு கொட்ட சொன்னா டப்பா கூடி ஸ்பூனு கூடி இவங்க போராடிக்கிட்டு இருக்க.
It's okay friends.
அருமையான புட்டு, என்ன சாப்பிட தான் கொடுத்து வைக்கல, எடுத்து வச்சு செங்கல் மாதிரி வீடு கட்டிடலாம் போல. மாஸ்டர் இங்க தாங்க பிரியாணி கிட்டிட்டு இருந்தாரு, திடீர்னு பார்த்தா ஆளை காணா, எங்க போயிருப்பாரு? அது எப்படின்னே தெரியல. எக்ஸாம் வந்தா கடவுள் பக்திலாம் தானா வந்துருது. சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் வாங்கி டெஸ்ட் பண்ணலாங்க, அதுக்குன்னு எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணிட்டு மட்டுமே போனா டைம் ஆகி போச்சுன்னு அப்படி விறு விறுவிறுன்னு போயிட்டு கீழே பார்க்கும்போது தான்
It's my life, it's now or never.
கோயிலுக்கு சாமி கும்பிட போறோமோ இல்லையா, நாலு போட்டோ எடுத்துடுறது. அருமையான எலக்ட்ரிஷியனுங்க, சிரிச்சா லைட் எரியற மாதிரி வச்சிருக்கிறார். சண்டைன்னு வந்துட்டு அவரெல்லாம் பிடிக்க முடியாதுங்க, ஏன்னா உள்ள இழுத்துப்பாரு. அங்க போயிட்டு ஆடுறதெல்லாம் இருக்கட்டுங்க, நடுக்காட்டுக்குள்ள நீங்க என்ன பண்றீங்க தனியா? ஆம்புலன்ஸ் டிரைவர்லாம் நான் தெய்வமா மதிக்கிறவன், அதனால எதுவும் சொல்ல முடியல. இப்படி ஒரு அட்வைஸை மாப்பிள்ளை கொடுத்து பார்த்துருக்கவே முடியாது.
பார்க்கணும். வெங்காயம் கூட அறுக்க விடக்கூடாது. இப்ப சின்ன வெங்காயம் உரிக்க விடக்கூடாது.
கையை பிடிச்சி நல்லா பாசமா கூட்டு போயிட்டு ரேங்க் கார்டை பார்த்து பிறகு ஒதுக்கிப்பார். குடும்பமே சேர்ந்து குதூகலமா இருக்கிறாங்க, என்ன விசேஷம் தான் தெரியலையே. ப்ரொஃபஷனல் டான்சருங்க, அதுக்கப்புறம் தான் அந்த ப்ரொஃபஸர் வேலைலாம்.
வீடே தேவையில்ல. அவர் பேண்டோல டூ பிஹெச்கே, இவர் பேண்டோல த்ரீ பிஹெச்கே இருக்குது. சாப்பிடும்போது கூட பிரிஞ்சிடக்கூடாதுன்னு வீடியோ கால் பண்ணி வச்சுட்டே சாப்பிட்றாங்க. சொல்லிட்டு ஆடுறது இல்லை எங்க பாவம், அவங்க பயந்து போய் பாக்குறாங்க. அது கழுத்தே கிடையாது சார், ஒரு பிளாஸ்டிக் பைப்பு. சீக்கிரம் எழுந்து வேலைக்கு கிளம்ப, இன்னைக்கு என்ன நம்மளை தடுக்குதுன்னு பாப்போம்ட்டு போனாங்க. ஏங்க போனை கொடுத்து வீடியோ எடுக்க சொல்லிட்டு ஏதோ கண்ணு காணாம போயினுக்கிறீங்களே. வீட்டுக்கு போய் வெங்காயம் வெட்டினா லேட் ஆகும்னு ட்ரெயின்ல ஏறிய ஆரம்பிச்சிட்டாருங்க. இங்க இருக்கிறவரை அட்டாக் பண்ண சொன்னா ஆப்பிரிக்கால இருக்கிறவரை அட்டாக் பண்ணிருக்கிறீங்களே. சாப்பாடு வடிக்கிற குண்டானியும் காணோம், டீ போடுற குண்டானியும் காணோம். கோயிலுக்கு வந்தா அவங்க பட்டறையே போட்டு உக்காந்துட்டாங்க மேக்கப் போடுறேன்னு. அங்க வர எல்லா ஏர் ஹோஸ்டஸுமே ஜென்ஸுங்கிற சந்தோஷத்துல வைஃப் ஓடுறாங்க. ஒரு சைனா பாட்டு கிடைச்சாலும் கிடைச்சது. என்ன வச்சிருக்காங்கிறது முக்கியம் இல்ல, சந்தோஷமா இருக்கிறாங்களா? ரொம்ப பயங்கரமான டோல்கேட்டுங்க. ஃபாஸ்டாகலாம் கிடையாது, கண்டிப்பா கேஷா தான் கொடுக்கணும். முருகர் கோயிலுக்கு மாலை போட்டும் போது இந்த சேட்டைகள் பண்ணலாமா?
போல முயற்சி திருவினையாக்கும், முயன்றால் சாதிக்க முடியும்.
ஏங்க குண்டான தூக்கி பருப்புக்குள்ள ஒளிய வைக்கிற வயசாங்க உங்களுக்கெல்லாம்.
போங்கு ஐயா போங்கு போங்கு.
பெட்ரோல் பங்க்ல ஆளே இல்லை, நேத்து தான் ரெண்டு பேரும் வேலைக்கு எடுத்தேன்.
மாயக்கண்ணு இருக்காரு.
நீங்க வெற்றி பாதையை நோக்கி போய்கிட்டு இருக்கும்போது குறுக்க ஒரு குரங்கு வந்தா நீங்க கொடுக்குற ஐம்பது ரூபாய்க்கு அந்த எடிட்டு தாங்க பண்ண முடியும். மைக்கில் பேசிக்கிட்டு இருந்தார் அவர் குறு குறு குருன்னு பார்க்க அவங்களுக்கு பொண்ணு கொடுக்கலன்னு கோபத்துல இருப்பாங்க. யார் அவங்கள அம்மாவும் பையனும். நீங்க சொல்ற டைலாக்ல ஒரு வீரமும் இல்லை, ரைமிங்கும் இல்லைங்க.
பழனி மலையில அடிப்பாங்க மொட்டை. இந்த அருண்கிட்ட காட்டாத கெத்த.
மொத்த படத்தையும் லைட் எஃபெக்ட்லயே சொல்லி கொடுத்துட்டாருங்க. மருதானியா நான் கூட ஒரு செகண்ட் வேற என்னமோ நினைச்சிட்டேங்க. கஸ்டமருக்கு நாலு கிலோ பார்சல் பண்ண சொன்னா இங்க ரெண்டு கிலோ தாங்க வருது. ஓனர் பார்க்கும்போது ஒரு வேளை பார்க்காதப்ப பல வேலையில பாக்குறாங்க.
இந்த நாலு கம்பி இழுத்துட்டு வரதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கேட்கறாங்க சார். அப்புறம் அம்மாக்கு ஹெல்ப் பண்ணலாமேன்னு ஒரு நல்ல நோக்கத்துல உட்காந்தா கண்டுபிடிச்சிட்டாங்க.
நான் ஹெல்ப் பண்றேன்.
அவ ஆஃப்லைன் போயிட்டாளா?
அவ விட்டு போனது கூட எனக்கு வலிக்கல, அப்ப போனை கொண்டு போறான் வலிக்கும். இதுதான் சார் நம்ம ஊரு, யாரு வந்தாலும் தீபாரத்தனை தான். எங்க இவ்வளவு வெள்ளம் போனா உங்க மாங்காய் மரத்துல மட்டும் எப்படி இவ்வளவு மாங்காய் காய்க்குதுன்னு கேக்குறாங்க. அவங்க இல்லாம போயிட்டாங்க, இருந்திருந்தாங்கன்னா பாராட்டி இருப்பாங்க. நான் சொல்றதை அப்படியே சொல்லுங்க. என்ன சொல்லணும்? அதான் நான் சொன்னதை அப்படியே சொல்லுங்க அப்படிங்களா? இப்ப பாருங்க, நான் சொல்றதை அப்படியே சொல்லணும்னு சொல்லி இருக்கிற பேசுறதுலாம் இருக்கட்டும்க்கா, ரெண்டு கையில என்ன ரிப்பன் கட்டினுக்கிறீங்க? வீடு கிரகப்பிரவேச விழாக்கு உங்களை கூப்பிட்டது ஒரு குத்தமா? சார் குட்டி மாப்பிள்ள ரெடி ஆயிட்டாருங்க. இங்க பாட்டெல்லாம் ஆன் பண்ணிட்டீங்கக்கா, இப்ப நீங்க ஸ்டெப் எல்லாம் போடணும்.
நான் இருக்கேன் மஞ்சள் அரைக்க நீ வாரியா, நஞ்ச வெளியா நான் இருக்கேன் நாத்து நட நீ.
போனை ஆன் பண்ணி வச்சுட்டு தவக்கலை மாதிரி குதிச்சுட்டு இருக்கிறாருங்க. அவரு உங்களை கூப்பிட்டாரா? இது நல்ல கதையா இருக்குதே.
நான் வரணும்னு ரொம்ப ஆசைப்பட்ட போல, அதான் வந்துட்டேன்.
பால்கனியே டிரான்ஸ்பரண்ட் கிளாஸ்ல போட்டிருக்காங்கன்னா பாருங்களேன். ட்ரோனையும் ட்ரைபாட்டையும் சேர்த்து வச்சு ஒரு டெக்னாலஜியை கண்டுபிடிக்க ஹைவே மொத்தத்தையும் அவங்க லீஸுக்கு எடுத்துட்டாங்க சார். ரெண்டு மணி நேரத்துல உனக்கு தான் தர போறாங்க, தள்ளி நில்லுன்னு அம்மாவே சொல்ற அளவுக்கா?
ஒண்ணு விட்டு நகர மாட்டேன்ற போடா. அது உனக்கு தான்டா, வாடா.
இங்க எவ்வளவு ப்ரெஷர்ல வேலை செஞ்சுனுக்குறாங்க, உட்காந்து மிச்சர் சாப்பிட்டுங்கிறாங்க. மாப்பிள்ளை கஷ்டப்பட்டு குனிஞ்சு எதைய தேடிக்கிட்டு இருக்க. பல வாரங்கள் பல மாதங்கள் கழித்து உப்புமாவுக்கு பதிலாக இட்லி சாம்பார் சமைக்கிறாங்க போல. ஹோலி எந்த அளவுக்கு கொண்டாடுறாங்கன்னா கிச்சன்ல இருந்து பாத்ரூமுக்கு பைக்கில் போறாங்க. பிரேக் என்னமோ கை கிட்ட தாங்க இருக்குது, ஆனா சடன் பிரேக்கு. நீங்க பேட் வச்சுன்னு வர பேக்கை பார்த்தாலே தெரியுது நீங்க வெயிட்டான கையின்னு. பின்விளைவுகள் தெரியாம மேடம் மேல ஆக்ஷன் காமிச்சிட்டாரு மாப்பிள்ள.
நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
இருங்க பாய்.
பைய கீழே வைக்க மாட்டேங்கிறீங்களா? அப்படி என்னதான் வச்சிருக்கீங்க உள்ளார? நீங்க சும்மா லிப்ஸை மட்டும் அசைக்க மாட்டோம், பின்னாடி பாட்டை நாங்க பாத்துக்கிறோம். குலோப் ஜாமுன் சார் ரொம்ப ஊறினதால இரும்பு மாதிரி ஆயிருச்சு. அங்க எடுக்கும் போது நல்லா தாங்க ரிசல்ட் வருது, இங்க எடுக்கும் போது இரும்பு தூர் தானே வருது. ஒரு வேலையை எவ்வளவு சீக்கிரமா செய்யணும்னு இந்த அக்கா கிட்ட தான் கத்துக்கணும். கொசுக்கு கொசு வலை பார்த்துருப்பீங்க, காக்காக்கு கொசு வலை. வீடியோட கடைசிக்கு வந்துடும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் டாடா.